தென்னிந்திய சினிமா அப்படின்னு சொன்னாலே எப்பவுமே மாஸ் ஹீரோக்கள் படங்கள் தான் எப்பவுமே வசூல்ல வந்துட்டு பெயர் போன படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கடந்த சில ஆண்டுகளாவே பெண் திரைப்படங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய திரைப்படங்கள் தான் பாக்ஸ் ஆஃபீஸ்ல வந்துட்டு முன்னணி இடங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாக்ஸ் ஆஃபீஸ்ல வந்துட்டு சாதனையும் படைச்சிட்டு வருது. அந்த வகையில இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய லோகா இதுவரைக்கும் 100 கோடியவும், இதுக்கு முன்னாடி வெளியாகி இருக்கக்கூடிய மகாநதி 90 கோடியவும், ருத்ரமாதேவி 86 கோடியவும், அருந்ததி 70 கோடியவும், பாகமதி 67 கோடியவும் வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. இனி வரக்கூடிய காலங்களையும் கண்டிப்பா பெண்களோட கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஹீரோவே இல்லாம திரைப்படங்கள் வந்துட்டு எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த திரைப்படங்கள் மக்கள் மத்தியில நல்லபடியா ஓடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகை ஐஸ்வர்யா ராய் பற்றி ராஜீவ் மோகன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துக்காக முதல்ல மஞ்சு வாரியர் கிட்ட தான் கேட்டேன். அவங்க வந்து பதிலே சொல்லலை. அப்புறமா சௌந்தர்யா கிட்ட கூட போயிட்டு நடிக்க வைக்க முயற்சி பண்ணேன், அதுவும் நடக்கல. அதுக்கப்புறமா தான் லாஸ்டா போயிட்டு ஐஸ்வர்யா ராய் கிட்ட கதையவே சொன்னேன். ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டாங்க இந்த ஒரு கதையை கேட்டதும். எமோஷனல் ஆனது மட்டும் இல்லாம நடிக்கவும் ஒத்துக்கிட்டாங்க. கண்டிப்பா இந்த கதாபாத்திரம் அவங்கள தவிர வேற யாராலையுமே ப்ளே பண்ண முடியாது. அவ்வளவு அழகா அந்த கதாபாத்திரம் வந்துட்டு அவங்க நடிச்சு கொடுத்துருந்துருப்பாங்க. அவங்களுக்கு சூட்டபிளா இருந்திருக்கும் வந்து ஒரு கேரக்டர் வந்துட்டு. ஸோ அதனாலே படம் வந்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமா இருந்திருக்கும். இன்னைக்கும் கண்டு கொண்டேன் ஃபேவரட் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அந்த ஒரு திரைப்படத்துல ஐஸ்வர்யா ராயோட அந்த ஒரு நடிப்புமே வந்துட்டு அற்புதமா இருந்திருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனத்தோட புதிய CEO அப்படின்னு சொல்லக்கூடிய இன்பநிதி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு பதவியில பொறுப்பேற்றிருக்காரு. முன்னாடி உதயநிதி தான் இருந்தாரு. இப்போ அவரோட பையனான இன்பநிதி வந்துட்டு அந்த ஒரு பொறுப்பை தன்னோட கையில வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனம் வந்துட்டு புதிய சிஇஓவா இன்பநிதியை அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா ஒரு திரைப்படத்தை வந்துட்டு முதல் முறையா வந்துட்டு அவரு CEO ஆனதுக்கு அப்புறம் வெளியிட போறாங்க. அந்த திரைப்படம் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி திரைக்கு வரக்கூடிய தனுஷோட நடிப்புல இட்லி கடை திரைப்படம் தான். இந்த ஒரு திரைப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இன்பநிதியோட தயாரிப்புல இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாக போகுது. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் சொல்லுங்க.